Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் வந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்ல கிராண்டான எல்லாரும் அகைன் ரீஸ்டாக் கேட்ட ஐட்டம் இது. திருப்பி எப்போ ரீஸ்டாக் பண்ணி கொடுப்பீங்க கொடுப்பீங்கன்னு நிறைய பேர் கேட்ட ஒரு ஐட்டம். எப்போவுமே ஸ்டாக் வந்தோடனே உடனே காலியாகிற ஒரே ஐட்டம்னா இந்த ஐட்டம் மட்டும்தான். எப்போ ஸ்டாக் வந்தாலும் உடனே இந்த பீஸ் வந்து மூவ் ஆயிரும். இந்த டிசைன்ஸ் வந்து அகைன் நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் இயர்ஸாக இந்த டிசைன் வந்து நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஃபோர் இயர்ஸ் முன்னாடி நம்ம போட்ட வீடியோவில் கூட பாருங்க, ரொம்ப டிமாண்டடான கலெக்ஷன்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஃபோர் இயர்ஸாக நம்ம வந்து இந்த டிசைன் வந்து ரொம்ப டிமாண்டாக போயிட்டு இருக்கு. ஆனால் ஸ்டாக் கிடைக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். எப்போ நமக்கு ஸ்டாக் கிடைக்குதோ அப்போல்லாம் அப்டேட் கொடுத்துட்டே தான் இருக்கிறோம். ஓகேங்களா? இந்த தடவை இந்த டிசைன் ஸ்டாக் கிடைச்சிருக்கு. நிறைய பேர் இப்போ கூட ரீசெண்டாக கேட்டிருந்தீங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு செட்டு. ரியலாகவே இது வந்து வியர் பண்ணும்போது அவ்வளோ நல்ல ஒரு ப்ராட் லுக்கில் சூப்பரான ஒரு கலெக்ஷன். வேணுங்கிறவங்க உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த மாடல்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூனிக்கான பேட்டர்ன்ஸ், ரொம்ப யூனிக்கான மாடல்ஸ், ரொம்ப நீட்டான ஒரு கலெக்ஷன், ரொம்ப யூனிக்காகவும் இருக்கக்கூடிய மாடல்ஸ். வேணுங்கிறவங்க உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு லக்ஷ்மி பேட்டர்ன் தான். லக்ஷ்மிலே இதுவுமே வந்து ரொம்பவே ஃபாஸ்ட் மூவிங்கான ஒரு கலெக்ஷன் தான். சைடில் வந்து மேங்கோலேயும் உங்களுக்கு மிக்சடாக லக்ஷ்மி டிசைன் வரக்கூடிய பேட்டர்ன் தான். சைடில் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒரு mango plus one Lakshmi design வரும். பென்டெட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூனிக்கான ஒரு பென்டெட். நம்ம முன்னாடி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே போஸ்ட் பண்ணியிருப்போம். சூப்பரான ஒரு கலெக்ஷன் அகைன் ரீஸ்டாக் வந்திருக்கு. டூ லைனில் வந்திருக்கு. இதுலேயே வந்து single line double two line three line ஃபுல்லாக போட்டிருந்தோம். இப்போ வந்து டூ லைன்ஸ் மட்டும் இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கோல்டு லுக்கில் வரக்கூடிய ஒரு டிஃப்ரெண்ட்டான கிராண்டான ஒரு கலெக்ஷன். டூ லைன்ஸ் அப்படின்னாலும் சைடில் வந்து மேங்கோஸ் வந்து உங்களுக்கு எவ்வளோ கிராண்டாக இருக்கு பாருங்க. அந்த லக்ஷ்மி டிசைனும் சேர்ந்து வரனால வேர் பண்ணும்போது நல்ல ஒரு கிராண்ட் லுக்காக இருக்கும். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price two thousand two ninety plus shipping, ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து த்ரீ லைன்ஸ் காம்போ தான். த்ரீ லைன்ஸ் செட்டுலேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு நெக்லஸ் ப்ளஸ் ஹாரம் சேர்த்து காம்போவாகவே வந்துடும். மேங்கோவில் பார்த்தீங்கன்னா நடுவில் இந்த மாதிரி ஒரே ஒரு லீஃப் பேட்டர்ன் மாதிரி உங்களுக்கு கட்டிங் கொடுத்துருக்காங்க. நல்ல கிராண்டான ஒரு செட்டு. த்ரீ லைன்ஸ் வியர் பண்ணும்போது நல்ல ப்ராடாக இருக்கும். நல்ல ப்ராடாக ஹெவியாக வியர் பண்ணுறவங்க த்ரீ லைன்ஸ் காம்போ அப்படியே புக் பண்ணிக்கலாம். அந்த நெக்லஸும் ஹாரமும் சேர்த்து வியர் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ஹெவியான ப்ராடான ஒரு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். அதனால ப்ராடாக வேணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இல்லை வாங்கிட்டு ரொம்ப பெருசாக இருக்குன்னா கண்டிப்பாக எக்ஸ்சேஞ்ச் பண்ண மாட்டோம். அதனால நீங்கள் எந்த அளவுக்கு வியர் பண்ணுவீங்களோ, நீங்கள் ஒவ்வொருத்தரும் நீங்கள் எப்படி வியர் பண்ணுவீங்களோ உங்களுக்கு தான் தெரியும். அதுக்கேற்ற மாதிரி கலெக்ஷன்ஸ் புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் கொஞ்சம் தின்னாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க single line double line book பண்ணிக்கலாம். நல்ல ப்ராடாக ஒரு செட்டு போட்டாலும் நல்லா நல்லா ஹெவியான ஒரு லுக்கில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி த்ரீ லைன்ஸ் ஃபோர் லைன்ஸ் அந்த மாதிரி புக் பண்ணிக்கலாம். இந்த செட்டு வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price two thousand two ninety plus shipping.
நெக்ஸ்ட் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா பென்டென்ட் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகி வரும். இந்த மாதிரி பென்டென்ட், இதுவும் ரெகுலர் பென்டென்ட் மாடல் தான். சைடில் மேங்கோ வந்து உங்களுக்கு ஃப்ளவர் மாதிரி டாட்டர் டிசைன் கட்டிங்கில் வந்துடும். இந்த பேட்டர்ன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு ஹெவியான பென்டென்ட்டும் நல்ல லுக் வைஸ் நல்ல பெரிய சைஸ் பென்டென்ட் தான் கொடுத்துருக்காங்க. அதனால இதுவுமே ரொம்ப கிராண்டாக இருக்கக்கூடிய கலெக்ஷன் தான். Two thousand two ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரவுண்டு பெண்டன்ட் தான். சேம் அதுலேயே இப்போ வந்து மூணு டிசைன் நம்ம காமிச்சிருக்கோம். இதில் உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ புக் பண்ணிக்கலாம். பெண்டன்ட் டிசைன் மட்டும் மூணு டிசைன் காமிச்சிருக்கோம். மேங்கோ டிசைன் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இந்த பேட்டர்ன் வேணாலும் அதுலேயே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செம்ம கிராண்டான லுக். அந்த ரவுண்ட் பெண்டன்ட் வேர் பண்ணும்போது இன்னுமே நல்ல ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கும். Two thousand two ninety plus shipping. Next combo பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு காம்போ. இது வந்து நியூ ஸ்டாக், நியூ டிசைன். இது நல்லா குட்டி குட்டி மேங்கோ வச்சு நிறைய பேர் இந்த சின்ன சின்ன மேங்கோ வந்து ரொம்ப குட்டி குட்டியாக வேணும், ரொம்ப பெருசு பெருசாக வேணாம், ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் கோல்டு லுக்கில் வேணும்னு கேட்டிருந்தீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டில் வரக்கூடிய model, nine one six model. கோல்டுலேயே நிறைய பேர் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி டிசைன்ஸ் கேட்டனால நம்ம இந்த மாதிரி டிசைன் கொண்டு வந்திருக்கோம். நடுவில் வந்து உங்களுக்கு ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து லக்ஷ்மி அம்மன் உருவம் கொடுத்துருக்காங்க. ரவுண்டாக வரனால ரொம்பவே அழகாக இருக்கும். நல்ல சின்ன சின்ன மேங்கோ, இது ரொம்ப பெருசு பெருசு கிடையாது, ஒரு நார்மலான குட்டி குட்டி மேங்கோல கொடுத்துருக்கனால இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அப்படியே செட்டாக வேர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. எவ்வளோ நீட்டான ஒரு கலெக்ஷன் பாருங்க. அப்படியே நச்சுன்னு உட்காரக்கூடிய ஒரு கலெக்ஷன். அதில் யூ பேட்டர்ன்லேயே வரனால வேர் பண்ணும்போது நல்ல லுக் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா two thousand five hundred plus shipping. ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுத்துருக்கோம், ரெண்டாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு லாங் ஹாரம் தான். ஃபோர் லேயரில் பார்த்தீங்கன்னா நல்லா லாங்காக வேணும்னு நினைக்கிறவங்க இது புக் பண்ணிக்கலாம். நம்ம ஷார்ட்ஸில் கூட போஸ்ட் பண்ணியிருந்தோம், செட்டாக வேர் பண்ணி போஸ்ட் பண்ணியிருந்தோம். இது பார்த்தீங்கன்னா நல்ல லாங்காக வரும். நார்மலாக வர்ற ஹாரமில் வர்ற லாங்கை விட இது வந்து இன்னுமே லாங்காக வரும். வச்சு கூட காமிக்கிறேன். நார்மலாக ஒரு ஹாரம்ல எவ்வளோ லென்த் வருமோ அதை விட எக்ஸ்ட்ரா வரக்கூடிய லென்த்து இது வந்து பன்னெண்டு படின்னு சொல்லுவாங்க. இது நார்மலாக லா ஹாரம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து படி அது அந்த அளவு தான் வரும். அதுலேருந்து எக்ஸ்ட்ரா பேக் செயின் வரும். இது வந்து நார்மலாக வரக்கூடிய ஹாரம். இதுலேருந்து இந்த அளவுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா இருக்குது. இந்த அளவுக்கு லென்த்து வந்து எக்ஸ்ட்ரா வரும். ஓகேங்களா? கொஞ்சம் லாங்காக ஒரு த்ரீ ஸ்டெப் ஃபோர்த்து ஸ்டெப் இந்த மாதிரி மேலே வந்து ஒரு நெக்லஸ் ஹாரம் வேர் பண்ணிட்டு அதுக்கு கீழே இது வேர் பண்ணணும்னாலும் நீங்கள் வேர் பண்ணலாம். எக்ஸ்ட்ரா இன்னும் ஒரு பேக் செயினோ ரோப்போ ஆட் பண்ணி இன்னும் லாங்காக நீங்கள் வேர் பண்ணலாம். ஒரு ஃபிஃப்டி இன்ச்சஸ் வரைக்கும் நீங்கள் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச்சஸ் வரைக்கும் நீங்கள் லென்த் எக்ஸ்டெண்ட் பண்ணி யூஸ் பண்ணக்கூடிய மாடல். ஏன்னா இது வந்து அந்த அளவுக்கு நல்ல ப்ராடாக ஹெவியான ஒரு ஹாரம், நல்ல ஹெவியான ஒரு ஹாரம், ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஒர்த்துள்ள ஒரு ஹாரம். நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா Just two thousand two ninety மட்டும்தான். நீங்கள் எங்கே போனாலும் வாங்க முடியாது, எங்கே வேணாலும் ப்ரைஸ் செக் பண்ணிட்டு வாங்க. இந்த அளவுக்கு நல்ல லாங்கான ப்ராடான ஹாரம் எங்கே ப்ரைஸ் கம்மியாக கொடுத்தாலும் நம்ம இன்னுமே ப்ரைஸ் பண்ணி கம்மி பண்ணி கொடுக்குறோம். நான் இந்த ப்ரைஸில் நீங்கள் எங்கேயுமே கொடுக்கவும் மாட்டாங்க, வாங்கவும் முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ப்ரைஸு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபைவ் லேயர் ஆரம் தான். இந்த மாதிரி ஃபைவ் லேயரில் இன்னும் நல்லா ப்ராடாக வரக்கூடிய பேட்டர்ன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் லேயர் இந்த பால்ஸ் வந்துடும். கீழே பெண்டன்ட் பாருங்கள் எவ்வளோ பெருசுன்னு, நல்ல பெரிய சைஸ் பெண்டன்ட்டு, நல்ல ஒரு கிராண்ட் ஹாரம், நல்ல ஒரு ப்ரைடல்ஸ் கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செட்டெல்லாம் ப்ரைடல் கலெக்ஷன்ஸ்க்கு ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு மாடல். இதுவுமே நல்ல லென்த்தாக வரும். இப்போ நான் இந்த காமிச்ச ஃபோர் லேயரை விட இன்னும் லாங்காக வரும். இது ஃபோர் லேயரை விட இன்னுமே லாங்காக வரும். நல்லா கீழே வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மாடல். ஹெவியான ஒரு ஹாரம், நல்ல ஒரு சாமி கூட நிறைய பேர் வந்து நம்ம கிட்ட சாமிக்கு இந்த மாதிரி ஹெவியான லாங்காக ப்ராடான ஹாரம்லாம் சாமிக்கு நிறைய பேர் கேட்பாங்க. அது அந்த மாதிரி வேணும்னாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல இந்த செட்டு போட்டாலே மேலே வந்து நீங்கள் சின்ன சின்ன நகையெல்லாம் போட்டு இந்த ஒரு ஹாரம் மட்டும் பெருசாக போட்டிங்கனாலே நல்ல ஒரு லுக் வைஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். பெரிய ஹாரம் நல்லா பெருசாக இருக்கும், லாங்காகவும் இருக்கும், நல்லா ப்ராடாகவும் இருக்கும். திருப்பி திருப்பி சொல்கிறேன் நான், அந்த மாதிரி வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஏன்னா வாங்கிட்டு வீடியோவில் பார்க்கும்போது சின்னதாக தெரிஞ்சிச்சு அப்படின்னு யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது. அதனால நல்லா ஹெவியாக வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Two thousand nine ninety plus shipping. இதெல்லாம் seven thousand eight thousand sale பண்ணுற கலெக்ஷன் நம்ம அப்படியே டேரெக்டாக மேனுஃபேக்சர் ப்ரைஸ்க்கே கொடுக்குறோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபைவ் லேயர்லேயே ரவுண்ட் ஹாரம். இந்த மாதிரி ரவுண்டாக பென்டென்ட் இல்லாமல் இந்த மாதிரி ரவுண்டாக வியர் பண்ணக்கூடிய மாடல். இந்த மாதிரி ரவுண்டாக வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. இது நீங்கள் இப்படி ரவுண்டாக வியர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லென்த்தாக ஏதாவது உங்களுக்கு பர்பஸ்க்கு தேவைப்படுது அப்படின்னாலும் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வியர் பண்ணிக்கலாம். வீடியோலேயே கவர் பண்ண முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு வந்து நல்ல லாங் லென்த் இருக்கக்கூடிய மாடல். நல்லா பாருங்க எவ்வளோ இந்த அளவுக்கு அந்த ப்ராடாக இருக்குது. வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு பேட்டர்ன், இவ்வளோ கிராண்டாக இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு கிராண்டான ஒரு மாடல். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா three thousand five hundred plus shipping, மூவாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு நம்ம காமிச்ச மோஸ்ட் வாண்டட் லக்ஷ்மி பேட்டர்ன் தான். லக்ஷ்மிலே பார்த்தீங்கன்னா சைடில் மேங்கோஸில் ஃபுல்லாகவே உங்களுக்கு கட்டிங் ஒர்க்கோடு வந்துடும். கீழேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டிங்கோட வந்துடும். ரொம்ப டிமாண்டடான ஐட்டம் இது.
லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் ஸ்டாக்கே கிடச்சிருக்கு. ரீஸ்டாக்கே அகைன் ரீஸ்டாக் வர லேட் ஆகும். கேட்டிருந்தவங்க எல்லாரும் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் யார் புக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான். இதெல்லாம் நம்ம வந்து ப்ரீ புக் எடுக்கிறதே இல்லை. ஏன்னா ஸ்டாக் கிடைக்க லேட் ஆகுறதுனால நம்ம கன்ஃபார்மாக யாருக்குமே இத்தனை நாளில் வந்துடும் அப்படின்னு கன்ஃபார்மாக சொல்லி ஸ்டாக் எடுக்க முடியாது. அதனால இப்போ எத்தனை பீஸ் இருக்கோ அது மட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two thousand hun five hundred மட்டும் தான். ரெண்டாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல கிராண்டான கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கோம். சிங்கிள் லைன், டபுள் லைன் எல்லாமே லாஸ்ட் வீடியோவில் கவர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.